ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு சாப்பிட்டீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு பாபாவோடைய மாலை ஆரத்தி இருக்குது. நாளைக்கு குருவார் தினம், குருவார் ஸ்பெஷல் லைவும் நாளைக்கு இருக்குது. நாளைக்கு டைம் நான் சொல்கிறேன், கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருகின்ற தீபாவளி அன்னைக்கு நம்ம பாபாவோட எப்படி ஸ்பெஷலாக நம்ம தீபாவளி கொண்டாட போகிறோம், பாபாவுக்கு என்னெல்லாம் செய்ய போகிறோங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓம் சாய்ராம். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக்கர் ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
வணக்கம். இந்த சிறப்பு கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நீங்க பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகளை வச்சு தீபாவளி பண்டிகைய சாய்பாபாவுக்காக எப்படி இன்னும் கொஞ்சம் அர்த்தமுள்ளதா ஒரு சிறப்பா அனுசரிக்கலான்னு ஆழமா பார்க்க போறோம். நம்ம நோக்கம் சிம்பிள் தான். இந்த குறிப்புகள்ல சொல்லியிருக்கிற சில வழிபாட்டு முறைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன, அதுக்கு பின்னாடி என்ன, ஏன் முக்கியம்னு கொஞ்சம் எளிமையா புரிஞ்சுக்கணும். அதாவது தீபாவளி கொண்டாட்டம்னாவே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதோட சேர்த்து சாய்பாபா பக்தர்கள் இதை எப்படி இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு ஆன்மீக அனுபவமா மாத்தலாம்னு பார்க்கலாம். சரி, நேரடியா விஷயத்துக்கு போலாம். உங்க குறிப்புகள்ல முதல்ல வர்றது பாபா பூஜை. காலையில குளிச்சுட்டு நல்ல தூய்மையான வெள்ளை இல்லைன்னா மஞ்சள் ட்ரெஸ் போட்டுக்கணும். அப்புறம் பாபா படத்துக்கு மஞ்சள் இல்ல செம்மஞ்சள் பூக்கள் வைக்கணும். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி ஓம் சாய் ராம்னு நூத்தி எட்டு தடவை சொல்லணும். கூடவே சாய் சச்சரித்ரா புத்தகத்திலிருந்து ஒரு அத்தியாயம் படிக்கணும்னு இருக்கு. இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களே.
நிச்சயமா. இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே ஒரு அர்த்தம் இருக்கு. காலையில குளிக்கிறது, அது உடம்ப மட்டும் இல்ல மனசையும் தயார்படுத்துற மாதிரி ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட், அதுவும் பண்டிகை நாள்ல.
ஆமா.
அந்த வெள்ளை மஞ்சள் நிற உடை, இந்த கலர்ஸ் பொதுவாவே சாத்விகத்தை குறிக்கும். தூய்மை, அமைதி, ஞானம், ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபீல். பூஜை பண்ணும்போது மனசு ஒருமுகப்பட இது ஹெல்ப் பண்ணும்னு ஒரு நம்பிக்கை.
ஓ, சரி சரி.
அப்புறம் பூக்கள் வைக்கிறது. பூக்கள்னாலே ஒரு மென்மை, அழகு இல்லையா? நம்ம பக்திய, அன்ப அந்த மாதிரி மென்மையா வெளிப்படுத்துற ஒரு வழி அது. குறிப்பா இந்த மஞ்சள், செம்மஞ்சள் பூக்கள் வந்து குருவோட அருளை ஈர்க்கும்னு சொல்வாங்க.
ம்.
அடுத்து தீபமேத்துறது. நெய் விளக்கு இல்ல எண்ணெய் விளக்கு. ஒளி. ஒளிங்கிறதே அறியாமையை நீக்கிற ஞானத்தோட அடையாளம் தானே. அந்த வெளிச்சத்துல பாபாவோட இருப்ப உணர்றது தான் இதோட நோக்கம்.
சரி.
அந்த நூத்தி எட்டு முறை ஓம் சாய்ராம் சொல்றது. ஆமா, அந்த நூத்தி எட்டு இது நிறைய நம்ம இந்திய மரபுகள்ல ஒரு புனிதமான எண்ணா பாக்குறாங்க.
அது வந்து பிரபஞ்சத்தோட முழுமைய காட்டுறதா சொல்றாங்க. மந்திரத்தோட சக்தியை முழுசா உள்வாங்க அது உதவுதுன்னு ஒரு கருத்து இருக்கு. ஓம் சாய்ராம்ங்கிறது ரொம்ப எளிமையான மந்திரம். பாபாவோட பேரை சொல்றது மூலமா மனசை ஒருநிலைப்படுத்தி அவர் நினப்பிலேயே இருக்கலாம்.
நீங்க சொல்றதெல்லாம் சரி, ஆனா இந்த சாய் சச்சரித்ரா வாசிக்கணும்னு குறிப்புல இருக்கே, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. வெறும் மந்திரம் மட்டும் இல்லாம ஒரு அத்தியாயம் படிக்க சொல்றதுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கும்? இது சும்மா ஒரு சம்பிரதாயமா இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. சாய் சச்சரித்ரா படிக்கிறத வந்து வெறும் சடங்கு இல்ல. அது வந்து பாபா வாழ்ந்த காலத்துக்கு நம்மள கூட்டிட்டு போற மாதிரி. அதுல வர்ற ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு சம்பவமும் பாபாவோட எளிமை, அவரோட கருணை, சில அற்புதங்கள், முக்கியமா அவரோட போதனைகள், இதையெல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்தும்.
ஓஹோ.
அன்னைக்கு தேவையான ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபவுண்டேஷனே இது நல்லா அமைச்சு கொடுக்கும்னு சொல்லலாம். பாபாவை வெறும் படமா பார்க்காம உயிருள்ள குருவா உணர இது உதவும்.
நீங்க சொல்றது கரெக்ட், ஒரு நேரடி தொடர்பு மாதிரி. சரி, அடுத்ததா உங்க குறிப்புகள்ல பாபாவுக்கு நைவேத்தியம் பத்தி கொஞ்சம் டீடைல்டா இருக்கு. பாபாவுக்கு பிடிச்சதா சொல்ற பால் பாயசம், வடை, லட்டு மாதிரி ஸ்வீட்ஸ், அப்புறம் வாழைப்பழம், மாதுளை, திராட்சை மாதிரி பழங்கள், இதையெல்லாம் அன்போட செஞ்சு வச்சு அப்புறமா அதை பிரசாதமா குடும்பத்தோட பகிர்ந்துக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. சாப்பாடுங்கிறது எல்லா பண்டிகையிலயும் முக்கியம்தான் இல்லையா? பாபாவுக்கு செய்யற இந்த நைவேத்தியத்துல என்ன ஸ்பெஷல்?
உண்மைதான். உணவுங்கிறது அடிப்படை தேவை. அதை கடவுளுக்கு படைக்கிறது வந்து நம்ம நன்றி உணர்ச்சியோட வெளிப்பாடு. நைவேத்தியம்னா சும்மா சாப்பாட்டை வைக்கிறது மட்டும் இல்ல, அதுல நம்ம அன்பு, பக்தி, சிரத்தை எல்லாம் கலந்திருக்கு. நமக்காக சமைக்கிறதை விட இது பாபாவுக்குன்னு நினைச்சு செய்யும்போது அதுல ஒரு தனி கவனம், ஒரு பக்தி, ஒரு தூய்மை தானா வந்துடும்.
ம் ஆமா.
இங்க சொல்லியிருக்கிற உணவுகள் பாயசம், வடை, லட்டு இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான நம்ம பாரம்பரிய இனிப்புகள், ஸ்நாக்ஸ் தான். பாபா வந்து ரொம்ப எளிமையானவர். ஆடம்பரத்தை அவர் விரும்பினதே இல்ல. அதனால இந்த மாதிரி சிம்பிளான உணவுகள் அவருக்கு பிடிக்கும்னு சொல்றதுல ஆச்சரியம் இல்ல. ஒருவேளை அவர் மனுஷனா இருந்தப்போ இதெல்லாம் விரும்பி சாப்பிட்டிருக்கலாம், இல்ல பக்தர்கள் அன்பா கொண்டு வந்ததை ஏத்துக்கிட்டு இருக்கலாம்.
சரி சரி. பழங்கள்.
பழங்கள் வந்து இயற்கையோட தூய்மையான பரிசு. அதை அர்ப்பணிக்கிறது வந்து இயற்கையோட ஒன்றி வாழ்ற தத்துவத்தையும் குறிக்குது. இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அந்த உணவை அன்போட படைச்சிட்டு அதை பிரசாதமா குடும்பத்துல இருக்கிறவங்க, நண்பர்களோட பகிர்ந்துக்கிறது. கடவுளுக்கு படைச்ச உணவு புனிதமாயிடுதுன்னு நம்பிக்கை. அந்த புனிதமான பிரசாதத்தை ஷேர் பண்ணும்போது கடவுளோட ஆசீர்வாதத்தை நாம மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறோம். இது வெறும் சடங்கு இல்லைங்க, இது உறவுகளை பலப்படுத்துற ஒரு விஷயம். பாபாவோட முக்கியமான போதனைகள்ல ஒண்ணு பகிர்தல், ஷேரிங். நம்ம கிட்ட இருக்கிறத மத்தவங்களோட பகிர்ந்துக்கணுங்கிற தத்துவத்தை நடைமுறைப்படுத்துறது இது. தீபாவளி மாதிரி ஒரு சந்தோஷமான நாள்ல இந்த ஷேரிங் இன்னும் முக்கியம்.
ஆமா, அந்த பகிர்தல் பாயிண்ட் நீங்க சொன்னது ரொம்ப கரெக்ட். அது பாபா போதனைகள்ல திரும்ப திரும்ப வர்றது.
சரி, அடுத்ததா உங்க குறிப்புகள்ல சாயங்கால நேரத்துல செய்ய வேண்டிய தீப ஒளி சேவை பத்தி சொல்லியிருக்கீங்க. பாபாவோட படத்துக்கு முன்னாடி இல்ல சந்நிதியில பதினொன்னு இல்ல இருபத்தி ஒரு மண் அகல் விளக்கேத்தி சாய்நாதாய நமக இல்லனா ஓம் ஸ்ரீ சாய் சத்குருநாதாய நமகன்னு மந்திரம் சொல்லணும்னு இருக்கு. தீபாவளினாலே தீபம் தான் மெயின். இது பாபா வழிபாட்டுல எப்படி கனெக்ட் ஆகுது? அந்த பதினொன்னு இருபத்தி ஒரு நம்பருக்கு ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா?
மிகச்சரியா சொன்னீங்க. தீபாவளியோட ஆன்மாவே அந்த வெளிச்சம்தான். விளக்கேத்துறதுங்கிறது இருட்டை நீக்கிறது. அது நம்மள சுத்தி இருக்கிற வெளி இருட்டை மட்டும் இல்ல, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அறியாம, சந்தேகம், பயம், அகங்காரம்னு சொல்றோமே, அந்த உள் இருட்டையும் நீக்கிறதுக்கான ஒரு சிம்பல். ஒளிங்கிறது ஞானம், நம்பிக்கை, பாசிட்டிவ் எனர்ஜி, சந்தோஷம், மங்களம் எல்லாத்தோட அடையாளம்.
ம்.
சாய்பாபா வழிபாட்லயும் ஒளிக்கு ரொம்ப முக்கிய இடம் உண்டு. ஷீர்டியில பாபா ஏத்தி வச்ச அந்த துணி நெருப்பு இன்னும் அணையாம எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா? அது அவரோட நிரந்தர இருப்பையும் பக்தர்களோட கஷ்டங்களை எரிச்சு அவங்கள தூய்மைப்படுத்துறதையும் குறிக்குதுன்னு நம்பிக்கை. அதனால தீபாவளி அன்னைக்கு பாபாவுக்காக விளக்கேத்துறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு வழிபாடு.
அப்போ அந்த பதினொன்னு இருபத்தொன்னு எண்ணிக்கை?
அந்த பதினொன்னு இருபத்தொன்னு சில சமயம் சில நம்பர்ஸ் வந்து ஸ்பிரிச்சுவலா மங்களகரமானதா கருதுவாங்க. சில பாரம்பரியத்துல பதினொன்னு வந்து இறை சக்தியும் இருபத்தொன்னு ஒரு முழுமையும் குறிக்கிறதா சொல்லுவாங்க. ஆனா இதை விட முக்கியம் எத்தனை விளக்கு ஏத்துறோங்கிறத விட என்ன மனநிலையில என்ன பக்தியோட ஏத்துறோங்கிறது தான். இது ஒரு சம்பிரதாயமா இருக்கலாம், இல்ல பக்தர்களோட தனிப்பட்ட விருப்பமாவும் இருக்கலாம். நம்பரை விட அந்த செயலோட நோக்கம்தான் முக்கியம்.
ஓ, சரி.
அந்த விளக்கை ஏத்தும்போது சொல்ற மந்திரங்கள் சாய் நாதாய நமஹ, சாய்நாதனுக்கு வணக்கம், இல்ல ஓம் ஸ்ரீ சாய் சத்குரு நாதாய நமஹ, சத்குரு சாய்நாதனுக்கு வணக்கம். இதெல்லாம் அந்த தீப ஒளிய பாபாவுக்கே அர்ப்பணிக்கிற மாதிரி அவரோட பேரைச் சொல்லி அவரை வணங்குறோம். இது ஒரு மெடிடேஷன் மாதிரி. ஒவ்வொரு விளக்கையும் ஏத்தும்போது நம்ம மனசோட ஒவ்வொரு இருட்டான பகுதியும் நீங்கி ஞான ஒளி பரவுதுன்னு நினைச்சுக்கிட்டு செய்யறது. இந்த வழிபாட்டை இன்னும் ஆழமாக்கும். இது சும்மா வெளிச்சம் ஏத்துறதில்ல, உள்ளுக்குள்ள ஒளியேத்துற முயற்சி.
ஆஹா, அந்த அகத்தில் ஒளியேற்றும் முயற்சிங்கிற பார்வை நல்லா இருக்கு. அடுத்ததா உங்க குறிப்புகள்ல நாலாவதா அன்னதானம் அல்லது உதவி பத்தி சொல்லியிருக்கு. இது இப்போ இருக்கிற காலத்துல ரொம்ப தேவையானதுன்னு தோணுது. குறிப்புலயே பாபா அன்னதானம் தான் மிக உயர்ந்த தானம்னு சொன்னதா இருக்கு. பசியோட இருக்கிற ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கறது, தேவை இருக்கிறவங்களுக்கு துணிமணி, இல்ல தீபாவளிக்கு மெழுகுவர்த்தி, விளக்கு இந்த மாதிரி குடுக்கறது புண்ணியம்னு சொல்லியிருக்கு. இந்த தானத்தோட முக்கியத்துவத்தை பாபாவோட வழியில எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க சொன்ன மாதிரி இது பாபாவோட டீச்சிங்ஸோட சென்டர் பாயிண்ட்னே சொல்லலாம்.
பாபா ஷிரடியில இருந்தப்போ அவரோட முக்கியமான வேலையே தினமும் நிறைய பேருக்கு சாப்பாடு போடுறதுதான். அவர் பக்தர்கள் கிட்ட இருந்து பிச்சை எடுத்து உணவு சேகரிச்சு அதை சமைச்சு பசியோட யார் வந்தாலும் பகிர்ந்து கொடுத்தார். பசிய போக்குறது தான் உண்மையான சேவைன்னு அவர் வாழ்ந்தே காட்டிட்டார். எல்லா உயிர்களையும் என்கிட்டயே பாருன்னு சொன்னவர் பாபா.
ஆமாம்.
அதனால பசியோட இருக்கிற ஒருத்தருக்கு நாம சாப்பாடு கொடுக்கறது வந்து நேரடியா பாபாவுக்கே சேவை செய்யற மாதிரிங்கிறது பக்தர்களோட ஆழமான நம்பிக்கை. அதனால தான் அவர் அன்னதானத்தை மிக உயர்ந்த தானம்னு சொன்னார். தீபாவளி மாதிரி ஒரு பண்டிகை நாள்ல நாம விதவிதமா சமைச்சு சந்தோஷமா இருக்கும்போது பசியால வாடுற சில பேருக்காவது சாப்பாடு கொடுக்கறது நம்ம கொண்டாட்டத்தை அர்த்தமுள்ளதாக்கும். இது சும்மா கடமைக்கு செய்யறது இல்ல. இது பாபாவோட கருணை, சேவைங்கிற தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை வாழ்க்கையில செயல்படுத்துற ஒரு செயல்.
சாப்பாடு மட்டும்தானா, இல்ல வேற?
இல்ல இல்ல சாப்பாடு மட்டும் இல்ல. துணிமணி இல்லைன்னா தீபாவளிக்கு விளக்கேத்த வசதி இல்லாதவங்களுக்கு எண்ணெய், திரி, அகல் விளக்கு இல்ல மெழுகுவர்த்தின்னு எது தேவையோ அதை கொடுக்கறது கூட ரொம்ப விசேஷம். தீபாவளி ஒளி திருநாள் இல்லையா? அந்த ஒளியை எல்லாரோடையும் பகிர்ந்துக்கிறது தானே உண்மையான கொண்டாட்டம். இது நம்மகிட்ட இருக்கிறத இல்லாதவங்களோட பகிர்ந்துக்கிற மனப்பான்மையை வளர்க்கும். இதுல கிடைக்கிற புண்ணியம்ங்கிறது ஏதோ கணக்குல வரவு வைக்கிற மாதிரி இல்ல. அது நாம செய்யற செயல் மூலமா கிடைக்கிற ஆத்ம திருப்தி, மன நிறைவு, அப்புறம் நம்ம உதவி செஞ்சவங்களோட மனசார வர்ற வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள், அதுதான் உண்மையான புண்ணியம். இது பாபாவோட வழியில நடக்கிற நேரடி அனுபவம்.
அன்னதானத்தோட முக்கியத்துவத்தை ரொம்ப அழகா சொன்னீங்க. சரி, கடைசியா உங்க குறிப்புகள்ல பாபா மந்திர ஜபம் பத்தியும் இருக்கு. தீபாவளி ராத்திரி மத்த வேலையெல்லாம் முடிஞ்சதும் அமைதியா உட்கார்ந்து குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் மந்திரத்தை சொல்லணும்னு சொல்லியிருக்கு. மனசு அமைதியா இருந்து ஜெபிச்சா வீடு முழுக்க சாந்தி, வளம் பெருகணும்னு ஒரு நம்பிக்கை. இந்த மந்திர ஜபத்தோட பலன் என்ன? அந்த பதினஞ்சு நிமிஷம்னு சொல்றதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
ஜபம் இல்லைன்னா மந்திரம் சொல்றது வந்து மனச அமைதிப்படுத்த, ஒருமுகப்படுத்த, கடவுள் சிந்தனையில நிக்க வைக்கிற ஒரு பவர்ஃபுல்லான டூல். இது உலகத்துல நிறைய ஸ்பிரிச்சுவல் பாதைகள்ல ஃபாலோ பண்ற ஒரு பழமையான முறை. நம்ம மனசு அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது ஒரு குறிப்பிட்ட மந்திரத்துல செலுத்துறதன் மூலமா தேவையில்லாத எண்ணங்கள் போய் ஒரு அமைதியான நிலைக்கு வர முடியும்.
ஆமா.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய்ங்கிற மந்திரம் வந்து பாபாவோட பேரை, அவரோட மகிமைய சொல்லுது. இதை திரும்ப திரும்ப சொல்லும்போது நம்ம உணர்வு நிலை உயர்ந்து பாபாவோட நினைவும் அவரோட அருளும் நம்மள சுத்தி இருக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வரும். குறிப்பா தீபாவளி மாதிரி ஒரு புனிதமான நாள்ல பகல் பூரா இருந்த கொண்டாட்டம், சத்தம் எல்லாம் அடங்குனதுக்கு அப்புறம் ராத்திரியில அமைதியான சூழல்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்றது அன்னைக்கு செஞ்ச ஆன்மீக பயணத்தை பூர்த்தி செய்யற மாதிரியும் மனசுக்குள்ள பாபாவோட அமைதியை நிலைநிறுத்துற மாதிரியும் இருக்கும்.
அந்த பதினஞ்சு நிமிஷங்கிறது
அந்த பதினஞ்சு நிமிஷங்கிறது ஒரு கைட்லைன் தான். முக்கியம் என்னன்னா அவசரப்படாம முழு ஈடுபாட்டோட மனசு ஒன்றி ஜெபிக்கிறது. கொஞ்ச நிமிஷம் செஞ்சாலும் அந்த ஜெபம் ஆழமா இருக்கணும். தொடர்ந்து ஜெபம் பண்ண பழகும்போது பதினஞ்சு நிமிஷம் இல்ல, அதுக்கு மேலேயும் செய்யறது ஈஸியா வரும்.
மனசு அமைதியா பக்தியோட ஜெபிக்கும்போது அது நம்மள சுத்தியும் நம்ம வீட்லயும் ஒரு பாசிட்டிவான தெய்வீகமான வைப்ரேஷன்ஸை உருவாக்கும்னு நம்பிக்கை. இந்த அமைதியான பாசிட்டிவ் சூழல் தான் வீட்ல சாந்தியையும் வளத்தையும் கொண்டு வருதுன்னு சொல்றாங்க. இது அன்னைக்கு செஞ்ச வழிபாடுகளை அமைதியா முடிச்சு மனநிறைவோட தூங்க போக உதவும்.
இதெல்லாம் இல்லாம உங்க குறிப்புகள்ல ஒரு ஸ்பெஷல் ஐடியாவும் இருக்கு. அதாவது தீபாவளி ராத்திரி பாபாவோட படத்தை இல்லனா சிலைய அழகா கலர் லைட்ஸ் எல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி ஒரு சின்ன சாய் தீப மண்டபம் மாதிரி செஞ்சு அத போட்டோ இல்லனா சின்ன வீடியோவா எடுத்து சோஷியல் மீடியா இல்லனா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது. இது ஆன்மீக சந்தோஷத்தை பரப்புற ஒரு வழி அப்படின்னு சொல்லியிருக்கு. இது கொஞ்சம் மாடர்னா இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு இல்லையா? இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, இது ரொம்ப நல்ல காலத்துக்கு ஏத்த ஒரு யோசனை தான். நம்ம பாரம்பரியமான பக்தி முறைகளோட இப்போ இருக்கிற டெக்னாலஜி எப்படி அழகா சேர்ந்து போகுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். நம்ம தனிப்பட்ட பக்தி அனுபவத்தை, நம்ம வீட்ல நம்ம செய்யற அந்த அழகான அலங்காரத்தை, அந்த தீபங்களோட அழக மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுல ஒரு தனி சந்தோஷம் இருக்கு இல்லையா?
அதுவும் சரிதான்.
இந்த மாதிரி போட்டோஸ், வீடியோஸ் ஷேர் பண்றதால பல நல்ல விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, இது மத்த சாய் பக்தர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஒருத்தரோட அலங்காரத்தை பார்த்து இன்னொருத்தர் அதே மாதிரி செய்யணும்னு நினைக்கலாம். ரெண்டாவது, இது ஆன்லைன்ல இருக்கிற பக்தர்களை ஒன்னு சேர்க்குது. தூரத்துல இருந்தாலும் ஒரே நாள்ல ஒரே நோக்கத்தோட பாபாவை நினைச்சு விளக்கு ஏத்தி கும்பிடுற மத்தவங்களோட ஒரு கனெக்ஷன் ஃபீல் பண்ண இது உதவும். பண்டிகையோட ஸ்பிரிச்சுவல் சந்தோஷத்தையும் பாபா மேல இருக்கிற அன்பையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்க இது ஒரு அழகான வழி.
ஆனா இப்படி டிஜிட்டலா ஷேர் பண்றது உண்மையா சேவை செய்யறதுக்கோ இல்ல நேரடியா கோயில்ல போய் கும்பிடுறதுக்கோ ஈடாகுமான்னு சில பேர் நினைக்கலாம் இல்லையா?
நியாயமான கேள்விதான். நிச்சயமா நேர்ல போய் ஒருத்தருக்கு உதவி செய்யறதும் கோயில்ல நேரடியா கும்பிடுறதும் கொடுக்கிற அனுபவம் வேற. ஆனா இப்போ இருக்கிற உலகத்துல, குறிப்பா யங் ஜெனரேஷன் மத்தியில டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ங்கிறது ஒரு முக்கியமான கம்யூனிகேஷன் டூல். இது மூலமா நல்ல விஷயங்களையும் ஆன்மீக உணர்வுகளையும் பகிர்ந்துக்கிறதுல தப்பு இல்ல. இது மத்தவங்களோட பக்தியை தூண்டுனா, இல்ல ஒருத்தருக்கு ஆன்மீக ரீதியா ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுத்தா கூட அதுவும் ஒரு விதத்துல சேவை தான். முக்கியம் என்ன எண்ணத்தோட இதை செய்யறோங்கிறது தான். பெருமைக்காக இல்லாம அன்பையும் பக்தியும் பகிர்ந்துக்கிற நோக்கத்தோட செஞ்சா இதுவும் ஒரு நல்ல முயற்சி தான். இது தனிப்பட்ட வழிபாட்டை ஒரு சமூக உணர்வோட இணைக்குது.
ஆஹா, உங்க குறிப்புகளை வச்சு சாய்பாபாவுக்காக தீபாவளியை அனுசரிக்கிறதுக்கு சில ஸ்பெஷலான வழிகளை இன்னைக்கு நல்லா டீட்டெயில்டா பார்த்தோம். காலையில தூய்மையா பூஜை செய்யறது, அன்போட நைவேத்தியம் செஞ்சு அதை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது, சாயங்காலம் விளக்கு ஏத்தி உள் இருட்ட நீக்கிறது, முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் இல்லனா வேற உதவிகள் செய்யறது, ராத்திரி அமைதியா மந்திரம் சொல்லி மன அமைதி அடையறது.
ஏன் நம்ம பக்திய டிஜிட்டலாவும் பகிர்ந்துக்கிறது வரைக்கும் நிறைய விஷயங்களை அலசினோம். இது எல்லாமே தனிப்பட்ட பக்தி, சமூக சேவை, அப்புறம் இந்த காலத்துக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாத்தையும் அழகா ஒண்ணு சேர்க்கிற மாதிரி தெரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த அனுசரிப்புகள் எல்லாத்தோட மொத்த சாராம்சம் என்னன்னா, தீபாவளிங்கிற இந்த மங்களகரமான ஒளிமயமான நாள்ல சந்தோஷம், கொண்டாட்டத்துக்கு நடுவுல அன்பு, சேவை, பகிர்தல், நினைவு கூறுதல் இது மூலமா நாம சாய்பாபாவோட வச்சிருக்கிற அந்த ஸ்பிரிச்சுவல் உறவை இன்னும் ஆழமாக்குறதும் வலுப்படுத்துறதும் தான். இதெல்லாம் வெறும் சடங்குகளா மட்டும் இல்லாம பாபாவோட போதனைகள் அன்பு, கருணை, சேவை, பொறுமை, நம்பிக்கை இதையெல்லாம் நம்ம டெய்லி லைஃப்ல செயல்படுத்துறதுக்கான வழியிலலாம் அமையுது.
இந்த ஆழமான கலந்துரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இந்த தீபாவளிக்கு பாபாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு போதனைகள், சிரத்தை, அதாவது கடவுள் மேலையும் குரு மேலையும் வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை, பக்தி, அப்புறம் சபூரி, எல்லா நிலைமையிலையும் கடைபிடிக்க வேண்டிய பொறுமை, விடாமுயற்சி. இந்த ரெண்டையும் மனசுல வச்சுக்கிட்டு அவரோட மத்த முக்கியமான போதனைகளான அன்பு, சேவை, இதை எப்படி உங்க கொண்டாட்டங்கள்ல இன்னும் கொஞ்சம் ஆழமா ஒரு ஸ்டெப் அதிகமா செய்ய முடியும்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க வழக்கமா சாப்பாடு கொடுக்கறத விட ஒரு ஆளுக்கு அதிகமா கொடுக்கறது இல்லையோ, இல்ல கோவப்படாம பொறுமையா இருக்கிறது இல்லையோ, இல்ல கொஞ்ச நேரம் அதிகமா ஒதுக்கி பாபாவோட போதனைகளை யோசிக்கிறதுலயும் அது தெரியலாம். இந்த ஆன்மீக பார்வைகளை பகிர்ந்துகிட்ட இந்த நேரத்துல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி.